ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமேவும் எல்லா யூடியூப் சேனலையும் பார்த்துட்டே இருப்பீங்க. எல்லாமே என்ன நியூஸ் சொல்கிறாங்க, எப்படி கேதர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. கண்டிப்பாக நானுமே அதை சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். எப்படா ஏதாவது நியூஸ் சொல்ல மாட்டாங்களா பேமெண்ட்டு சம்மந்தப்பட்டமா அப்படின்ட்டு. ஸோ அதுவும் சொல்கிறாங்க, அதுக்கு மேலேயும் சொல்கிறாங்க. ஸோ உண்மையிலேயும் என்ன சொல்கிறாங்க கடைசியில் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து டிலே ஆகலான்றாங்க, ஒரு சிலர் வந்து அமௌண்ட்டு போட்டு விட்ருவாங்க அப்படின்றாங்க. இந்த மாதத்துக்குள்ளேயும் எம்டி சார் வந்து முப்பதாம் தேதிக்குள்ளே வந்து ஏதாவது சொல்லிடுவாருனாங்க. ஸோ எதுனாலும் சரி, நடப்பதெல்லாம் நன்மைக்கே நினச்சிக்கிற வேண்டியதான். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பேமெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் இருப்போம். அதுதான் இப்போ நம்மளுக்கு முக்கியமாகவும் தெரியுது எல்லாருக்குமே. ஓ அதுவும் அவங்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரே ப்ராப்ளம் ஆனால் அதுதான். ஸோ அதனால் அதை எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஒரு வேலைவாய்ப்பு, அதாவது கவர்மெண்ட்லேருந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் ஆகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உதவியாளர், ஆய்வக உதவியாளர் பணி பணிக்கு வந்து இப்போ வந்து போட போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சப்போஸ் போட்டாங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் எழு எழுபத்தஞ்சாயிரம் வேலை வாய்ப்புன்றப்ப நம்ம இதில் நிறைய பேர் படித்தவங்க இருப்பாங்க. ஸோ இதில் இதில் மட்டும் இல்லை, இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. அதுலேயும் முயற்சி பண்ணி பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. நம்மளுக்கு ஸோ இன்னும் மூணு நாள், இன்றைக்கி சேர்க்காமனா ரெண்டு நாள். ஸோ இப்படி யோசிச்சு யோசிச்சு எப்படா முப்பது வரும், முப்பதாந்தேதி வரும், ஒன்றாந்தேதி வரும்ன்ட்டு நிறையா பேர் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ எல்லோரும் யோசிச்சு யோசிச்சு கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆகிருப்பீங்க. கண்டிப்பாக அப்படி ஆகாதீங்க. ஏன்னா அப்படியேனாலுமே எனக்குமே அந்த ஃபீல் இருக்குது. கொஞ்சம் நம்மளை வேறு எதுலையாவது கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா கண்டிப்பாக இது கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாகும். நம்மளுக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு வேலை கொடுத்துட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரெஸ்ஸு குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்மளுக்கான மனசுக்குள்ளே இருக்க கவலை வந்து போகாது. கவலை மீன்ஸ் அதாவது அந்த எண்ணங்கள் வந்து தாட்டு வந்து போகாது. இருந்தாலும் நம்ம அதுலேருந்து டைவெர்ட் பண்ணுறதுக்காண்டி சொல்கிறேன். இதுக்காக நான் வந்து ஏதாவது எனக்கு வந்து சின்ன ஒரு ப்ராப்ளம் இஷ்யூனாலும் சரி, நான் எனக்கு ஏதாவது ஒரு புக்கு படித்தோ இல்லை ஸ்டோரி படித்தோ அப்படியோ என்னை வந்து நான் வந்து கான்சன்ட்ரேட் திருப்பிக்கிடுவேன். அப்படி இல்லையா சின்ன சின்ன வேலைகளை பார்த்து சின்ன சின்ன இது நானாக தனியாக இருந்தால் இப்படி ஏதாவது யாருமே இல்லாமல் பேச்சு துணைக்கு இல்லாமல் இருந்தால் தான் அந்த மாதிரி யோசிக்க தோணும் நிறையா பேருக்கு. அப்படி இல்லாட்டி இதை பற்றி நம்மளுக்கு ஏதாவது வந்து யோ யாராவது பேசுனாங்கனாலே அது அந்த ஞாபகம் வந்துடும். ஸோ எப்படா பணம் வரும், எப்படா போட்டு விடுவாங்க, எப்படா பேமெண்ட் வரும், எப்படா இதை பற்றி சொல்லுவாங்க அப்படின்ற எல்லாருமே நிறைய யூடியூப் சேனலை சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. ஸோ நானுமே அந்த கேஸ் தான் நானுமே பார்த்துருக்கேன். ஸோ ஒரு சிலர் வந்து இது வந்து இல்லை பெருசு இல்லை, அடுத்து என்ன வேலையோ அதை பார்ப்போம் அப்படின்ற இதுக்கு போயிடுவாங்க. உண்மையிலே அவங்களாம் கிரேட்டு. அடுத்தது வந்து ஏன்னா அடுத்த வேலையை நம்ம பார்த்தா தான் அது இதில் வந்து கான்சன்ட்ரேட் கம்மி பண்ண முடியும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட் வாங்கினா கண்டிப்பாக இதுலேருந்து எல்லாருமே இறங்கி வேலை செய்வாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அது வராத வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் அப்செட்டாக தான் இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து யாருமே வந்து கண்டிப்பாக வந்து அப்செட் ஆயிடாதீங்க. விடாமுயற்சி தான் நம்மளுக்கு எல்லாமேவும். ஸோ அதுக்காக வந்து ஒரு சின்ன ஸ்டோரி நான் படித்தேன் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு விவசாயி இருந்தாராமா. ஸோ அவர் வந்து அவர் எப்படியாவது அவரோட இடத்துல வந்து தண்ணி வர வைக்கணும், தண்ணி இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிணறு வெட்டலான்னு ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ வந்து ஒரு இடத்துல வந்து பத்தடி தோண்டியிருக்காரு, அங்கே தண்ணி வரல. அதே மாதிரி பத்து இடத்துல தோண்டி பார்த்துருக்காரு, பத்து பத்து அடியாகவும். ஸோ இது வந்து இப்படியே பத்து இடத்துல செய்யவும் தண்ணி எங்கேயுமே வரல. ரொம்ப ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டார். ஸோ என்னடா எங்கே தோண்டி தண்ணி வரல அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் தோண்டி இருக்கலாமோ அப்படின்னு பார்த்து யோசிச்சிருந்தார். ஸோ அதை அப்போ வந்து அவர் நண்பன்கிட்ட பேசியிருக்காரு, இந்த மாதிரி தோண்டி பார்த்தே தண்ணியே வரல எங்கேயுமே அப்படின்னு சொல்லவும், இரு ஒரு சாமியார் வராரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாமியார்கிட்ட போய் கேட்கவும், ஒரு இடத்துல நீங்கள் பத்து பத்து அடியாக தோண்டினதுக்கு ஒரே இடத்துல நூறு அடியாக தோண்டி பார்த்தீங்கன்னா இந்நேரம் உங்களுக்கு வந்துடும். ஸோ மனசையும் கவனத்தையும் சிதற விடக்கூடாது, ஒரு நிலைப்படுத்தி அந்த வேலையை பார்க்கணும். அப்போ தான் நம்ம வந்து அதில் வந்து முழு இதோடு இறங்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராமா. அதே மாதிரி அவர் ப பத்தடிக்கு இப்போ ஒரு இடத்துல வந்து பத்து அடிக்கு பதிலாக நூறு அடி தோண்டியிருக்காரு. தண்ணி வந்துருச்சு. ஸோ அவருக்கு வந்து ஒரு சந்தோஷம். ஸோ எப்பயுமே எல்லாத்துலேயுமே ஒரு முழு முழு மனதோடையும் ப்ளஸ் நம்ம வந்து கான்சன்ட்ரேட்டடாக, அதாவது நம்பிக்கையோடய விடாமுயற்சியோடய நம்ம செயல்பட்டுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளோட இது நம்மளுக்கான பலன் கிடைக்கும், நம்மளை விட்டு போகாது அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஸோ என்னை நானே இப்படி தான் கான்சன்ட்ரேட் டைவர்ட் பண்ண, அதாவது நான் என்ன டைவர்ட் பண்ணிக்க, ஏதாவது ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்படி ஸ்டோரி படிச்சுக்குவேன், இல்லாட்டி என்னோடய வேலையை ஏதாவது அதை அதிகமாக பார்த்துக்குவேன். ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையாக பார்ப்பேன். ஆனால் என்னோடய தாட்டிங் ஃபுல்லாக நிறையா யோசிச்சுக்கிட்டே இருப்பேன், எதையா உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ அது வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு தான். ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி டைவர்ட் பண்ணுறதுக்கு நம்ம நிறையா யோசிச்சு எதையா நிறையா பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு கிடைக்குன்றது கண்டிப்பாக கிடைக்கும், நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. கொஞ்சம் பொறுமையாகவும் விடாமுயற்சியோடு இருப்போமே. Thanks to all brothers and sisters.